இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு இன்னைக்கு ஒரு வடி பிரியாணி தான் போட போகிறோம். நெய், ஆயில், ஸ்பைசஸ், பச்சை மிளகா, வெங்காயமெல்லாம் போட்டு வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்சிங்கு. பொன்னிறமானதுக்கப்புறம் தக்காளியும் தட்டி ஒரு கைப்பிடி புதினா மல்லியும் கொட்டி ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூளும் போட்டு நல்லா ஒரு வதக்கு. ஜிஞ்சர் பூண்டு பேஸ்ட்டு, தயிர்லாம் போட்டு மிக்சிங்கை கொடுத்து கழுவி வச்ச கறியும் கொட்டி மேலே கொஞ்சம் புதினா மல்லியும் தட்டி ஒரு கலவை கலந்துட்டு சீரகத்தூள், மட்டன் மசாலா, பிரியாணி மசாலாவெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்து ஒரு அரை லிட்டர் தண்ணியை ஊற்றி கொதி வந்ததுக்கப்புறம் அரை எலுமிச்சம்பழத்தையும் புழிஞ்சி பக்கத்துலேயே ஒலை வச்சாச்சு. நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் ஸ்பைசஸ்ஸு, புதினா மல்லியெல்லாம் போட்டு ஊற வச்ச அரிசியும் போட்டு சால்ட்டு டு டேஸ்ட்டு அவங்களையும் ஆட் பண்ணி மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா கொதி வந்துட்டாங்க. ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சிட வேண்டியதான். மாப்பிள்ளை கையில் பொண்ணை பிடிச்சி கொடுத்தாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சம் பிரியாணி மசாலா, அள்ளி வச்ச கிரேவியும் போட்டு புதினா மல்லியும் போட்டு இருபது நிமிஷம் தம்மு போட்டு ஆஃப் பண்ணி எடுத்தால் பிரியாணி ரெடி. பக்கத்துலேயே பிரெட் ஸ்வீட்டு, பால் நல்லா கொதி வந்துருச்சு. சீனி போட்டு பொரிச்சு வச்ச ப்ரெட்டையும் போட்டு இடித்து வச்ச ஏலக்காயும் தட்டி ப்ரெட்டையும் கொட்டி, மில்க் மேட் இல்லாததுனால நம்ம மில்க் மேட் போடலை. மில்க் மேட் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும். நெய்யெல்லாம் போட்டு ரூமில் களைஞ்சு போய் கிடந்த நட்ஸையும் கொட்டி தொழுதுட்டு வர்றப்ப இவனும் வேறு நடவண்டியில் குடலு கொத்துவாவது ரூமுக்கு வர்றதுக்குள்ளே வந்ததோட தம்மு உடச்சாச்சு. நெய் புதினா மல்லியெல்லாம் போட்டு நல்லா ஒரு மிக்சிங்கை கொடுத்து மேலே ஆப்பில் சோத்தை எடுத்துகிட்டு கீழே கறி இருக்குது. ரைத்தாவெல்லாம் வச்சு மட்டனையும் வச்சு பார்க்கவே சும்மா அப்படி தான் இருந்துச்சு. மட்டனு, ரைஸு, ரைத்தா வச்சு இருக்கு இருக்குன்னு இருக்கிட்டு ஃபைனலாக பிரெட் ஸ்வீட்டையும் வச்சு மஸ்தோட மஸ்தாக வச்சு அமுக்கிட்டு படுத்தாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.